யாழினி, இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், என்னோட இறந்த நாள். நான் முதல்ல உன் பிறந்த நாளை கொண்டாடிட்டு தான் யாழினி நான் சாவேன். உன் பிறந்த நாளுக்கு கேக்கும் ரெடி, என்னை எரிச்சுக்க மண்ணெண்ணையும் ரெடி. நான் என்னை எரிச்சுக்கிறத லைவா உனக்கு வீடியோ எடுத்து அனுப்புறேன், நீ பாரு. என்றும் உனக்காக உன் தொல்காப்பியன். யாழினி, எங்க இருந்தாலும் நீ வாழ்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Yazhini. Yazhini, என் உசுரே உனக்கு தான், என் உயிரோட வணக்கம்.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு. காதல் இருந்தால் எந்தன் கண்ணோடு கலந்து விடு. காலம் தடுத்தால் என்னை மண்ணோடு கலந்து விடு. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. என் சுவாச காற்று வரும் பாதை பார்த்து உயிர் தாங்கி நான் இருப்பேன். மலர் கொண்ட பெண்மை வாராமல் போனால் மலை மீது தீ குளிப்பேன். என் உயிர் போகும் போனாலும் துயரில்லை கண்ணே, அதற்காகவா பாடினேன். வரும் எதிர்காலம் உன் மீது பழி போடும் பெண்ணே, அதற்காகத்தான் பாடினேன். முதலா முடிவா அதை உன் கையில் கொடுத்து விட்டேன்.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் ஒளி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே. என் கடுங்காவல் பல தாண்டி காற்றாக வந்தேன் கண்ணா உன் குரல் கேட்கவே. அடடா அடடா, இன்று கண்ணீரும் தித்திக்கின்றதே.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே எந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு.
மழை போல் மழை போல் வந்து மண்ணோடு விழுந்து விட்டேன். மனம் போல் மனம் போல் உந்தன் ஊனோடு உறைந்து விட்டேன். உயிரே உயிரே இன்று உன்னோடு கலந்து விட்டேன். நினைவே நினைவே உந்தன் நெஞ்சோடு நிறைந்து விட்டேன்.
டேய் என்னடா அப்படி பார்க்குற? நான் உன் யாழிடா. ஏன் பிறந்த நாள் அப்போ உன்னை நான் இறக்க விட்டுருவேனா? டேய் நீ எனக்கு அந்த காட் கொடுத்த பர்த்டே கிஃப்டடா. இந்த கிஃப்ட்டு கடைசி வரைக்கும் என் கூடவே இருக்கும். இப்போ என் கண்ணில் மட்டும் இல்லை, என் மனசு பூரா நீ மட்டும்தான் நிறைஞ்சிருக்க. இப்போ சொல்றேன், I love you. சத்தம் போட்டு சொல்லட்டுமா? I love you. ஏ உன் பர்த்டே இப்போ நான் உன் மூஞ்சில கேக் பூசினல, இப்போ என் பர்த்டே இப்போ நீ என் மூஞ்சில கேக் பூசு.
வேண்டாம் யாழினி.
உன் கையால் நீ பூசி தான் ஆகணும். சரி இங்க வா, கம் வாடாண்ணா. சரி,
ஏன் என்ன பண்ண போற?
இத்தனை நாள் கூலிங் கேக் சாப்பிட்ருக்கேன், இப்போ ஃபீலிங் கேக் சாப்பிட போகிறேன். சாப்பிடலாமா? எல்லாரும் பார்த்துருவாங்கல்ல, மறைச்சுக்கலாம்.
யாழினி, ஃபீலிங்னா இப்படி தான் இருக்குனே. இப்போ தான் யாழினி ஃபீல் பண்ணுறேன்.
சரி, ஃபீல் பண்ணாம இன்னொரு டைம் ஃபீலிங்காக ட்ரை பண்ணலாமா?
யாழினி, நான் தாங்குவேனா?
ஏய், தாங்கி பிடிக்க தான் நான் இருக்கேன்ல. Don't disturb மீடா. எவ்வளோ ஃபீலிங்காக இருக்கேன். இந்த டைம்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு திரும்ப ஏதாவது பார்த்துருவாங்க.